ஏர்டெல், பேடிஎம் நிறுவனங்களுக்குப் போட்டியாக இந்திய தபால் துறை பேமெண்ட்ஸ் வங்கி உரிமத்தை பெற்றது. வர்த்தக ரீதியாக பேமெண்ட்ஸ் வங்கியை துவங்குவதற்கான உரிமத்தை ரிசர்வ் பேங்க் ஆப் இந்தியாவிடம் இருந்து இந்திய தபால் நிறுவனம் பெற்றது. பேமெண்ட்ஸ் வங்கிக்கான உரிமத்தை பெற்றதைத் தொடர்ந்து விரைவில் வங்கி சேவை துவங்கப்படும் என்று தபால் துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாரதி ஏர்டெல், பேடிஎம் நிறுவனங்களைத் தொடர்ந்து மூன்றாவதாக பேமெண்ட்ஸ் வங்கி சேவையை துவங்குவதற்கான உரிமத்தை இந்திய போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி பெற்றுள்ளது. பேமெண்ட்ஸ் வங்கி கணக்குகளில் தனிநபர்கள் அல்லது சிறு நிறுவனங்கள் அதிகபட்சம் 1 லட்சம் ரூபாய் வரை வங்கி கணக்கில் பணத்தை வைக்க இயலும். இந்த புதிய வங்கி சேவையின் மூலம் மொபைல் நிறுவனங்கள், பல்பொருள் அங்காடி போன்ற நிறுவனங்களை வங்கி சேவை அளிக்க முடியும். ஆனால் இந்த வங்கி சேவையின் மூலம் கடன் எதுவும் பெற முடியாது. வங்கி கணக்கில் பணத்தை வைத்தால் இணையதள வங்கி போன்ற சேவைகளின் மூலம் பணத்தை ஒரு வங்கி கணக்கிலிருந்து பிற வங்கி கணக்குகளுக்கு பணத்தை அனுப்புவது, பெறுவது போன்றவை செய்யலாம். 11 நிறுவனங்கள். 2016ஆம் ஆண்டு பேமெண்ட்ஸ் வங்கி சேவைக்காக 11 நிறுவனங்கள் RBI ஒப்புதல் வழங்கியது. இதில் இந்தியா போஸ்ட் நிறுவனம் ஒன்று ஆகும். பின்வாங்கும் நிறுவனங்கள். எனினும் Tech Mahindra, Sun Pharma, IDFC வங்கி, டெலினார் நிதி சேவைகள் மற்றும் சோழமண்டலம் இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் ஃபைனான்ஸ் ஆகிய நிறுவனங்கள் பேமெண்ட்ஸ் வங்கி துவங்குவதில் இருந்து பின்வாங்கியுள்ளது. ஏர்டெல் 8 நிறுவனங்களில் முதலாவதாக 3000 கோடி ரூபாய் முதலீட்டில் பேமெண்ட்ஸ் வங்கி சேவையை துவங்கி உள்ள ஏர்டெல் நிறுவனம் கணக்கில் வைக்கும் தொகைக்கு 7.25% வரை வட்டி விகிதம் அளிப்பதற்காக அறிவித்து இந்தியா முழுவதும் தனது சேவையை துவங்கி உள்ளது. பேடிஎம் நிறுவனம் சீனாவின் இ-காமர்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து 400 கோடி ரூபாய் பேடிஎம் பேமெண்ட்ஸ் வங்கி சேவைக்காக முதலீடு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி. இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கியின் தலைமை செயல் அதிகாரியாக AB. Singh நியமிக்கப்பட்டுள்ளார். ஆதார் திட்டத்தை நிறுவுவதில் குழு உறுப்பினராகவும் பங்கு விற்பனை துறையில் இணை இயக்குநராகவும் இவர் இருந்தது குறிப்பிடத்தக்கது. பிற நிறுவனங்கள்: Aditya Birla Nuvo, Poniya Paytech, National Securities Depository, Reliance Industries Limited, Vodafone M Pesa நிறுவனங்களும் விரைவில் பேமெண்ட்ஸ் வங்கி சேவை அளிக்கும் பணியில் இறங்கியுள்ளது என குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.